நான் அப்படி பேசியிருக்க கூடாது. ஜெயலலிதாவை எதிர்த்தது ஏன்? மனம் திறந்த ரஜினி. அரசியல் கைதிகளின் பட்டியலை என்னிடம் கேட்காதீர்கள், நீங்கள் தான் இந்த நாட்டின் பிரதமர். சபையில் சாணக்கியன் தெரிவிப்பு.
இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி என்னிடம் கேட்கிறீங்கள், பட்டியலை தர சொல்லி. கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் தான் இந்த நாட்டிலே பிரதமர்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய சமர்ப்பிக்கப்பட்டது அமைச்சரவை பத்திரம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிய பின் வெளியேறிய கெஹலிய ரம்புக்வெல்ல. கேளிக்கை விடுதி மேற்கூரை சரிந்து விழுந்த விபத்தில் 79 அதிகரித்த உயிரிழப்பு.
2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை 944 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 6 முறைப்பாடுகளும், தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 891 முறைப்பாடுகளும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் 47 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக மார்ச் 3ஆம் திகதி முதல் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் 13 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 42 அரசியல் கட்சி ஆதரவாளர்களை கைது செய்த போலீசார் 11 வாகனங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். ஏப்ரல் 8ஆம் திகதி காலை 6 மணி முதல் ஏப்ரல் 9ஆம் திகதி காலை 6 மணி வரை ஒரு வன்முறை சம்பவமும் 12 தேர்தல் சட்ட மீறல்களும் பதிவாகியுள்ளன. மார்ச் தொடக்கத்தில் இருந்து மொத்தம் 24 வன்முறை சம்பவங்களும் 99 தேர்தல் சட்ட மீறல்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
அரசியல் கைதிகளின் பட்டியலை தருமாறு என்னிடம் கேட்கிறீர்கள். நீங்கள் தான் இந்த நாட்டின் பிரதமர். உங்களின் கீழுள்ள அதிகாரிகளை கேளுங்கள். அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றி நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்துள்ளார்.
இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி என்னிடம் கேட்கிறீங்கள், பட்டியலை தர சொல்லி. கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் தான் இந்த நாட்டிலே பிரதமர். நீதி அமைச்சர் உங்களுக்கு கீழே இருக்கிறவர், அவரிடம் கேளுங்கள், நாட்டிலே அரசியல் கைதிகளுடைய பட்டியலை தாருங்கள் என்று. சில நபர்கள் இருக்கிறார்கள், ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுதலை செய்யக்கூடிய அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். இவருடைய பட்டியலை உங்களுடைய அமைச்சரிடம் நீங்கள் தான் வாங்கியிருக்கணும். இல்லாவிட்டால் தாங்கள் பிரதமர் பதவியை நான் உங்களுக்கு எடுத்து தருகிறேன். அப்ப இந்த பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் உடைய விடயத்தை நீங்கள் தான் கரிசனை காட்ட வேணும். வடக்கு கிழக்கு மக்கள் உங்களுக்கு ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல வாக்குமூலம் வழங்கிய பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். தரமற்ற ஹீமோகுளோபின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை ஆஜராகியிருந்தார்.
2024ஆம் ஆண்டின் லாபத்தினை அடிப்படையாக கொண்டு இலங்கை வங்கியின் பணிப்பாளர் சபையினால் வழங்குவதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஊக்குவிப்பு கொடுப்பனவிற்கு நிதியமைச்சின் ஒப்புதல் வழங்கப்படுதல் தாமதமாக்கப்படுவதன் காரணமாக தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையினால் இலங்கை வங்கி ஊழியர்கள் 11ஆம் திகதி வரை பிற்பகல் 2:30 மணிக்கு கர்மபீட சேவைகளில் இருந்து விலகுவதாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதை ஆராய்வதற்காக ஒரு குழுவை நியமிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது மற்றும் புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த ஆலோசனையை மேற்கொள்ளும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நல்லூரில் மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் வீட்டின் மதில் இடிந்து சேதமடைந்துள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் பின்பகுதியில் இன்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மணல் ஏற்றி வந்த டிப்பரை துரத்தி சென்ற போலீசார் வேக தடையை போட்டுள்ளனர். இதனால் டிப்பரின் சக்கரங்கள் காற்றுப்போய் வீதியில் இருந்த மின்கம்பத்துடன் மோதி வீதியோரத்தில் இருந்த வீட்டின் மதில் இடிந்து வீழ்ந்துள்ளதுடன் வீடும் சேதமடைந்துள்ளது.
நீதிமன்ற பொறிமுறை இல்லாத காணாமல் போனோர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த விடயங்களில் அரசாங்கம் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய 16 வருடங்களாக இந்த பிரச்சினைகளுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் தாம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களே ஆவதாகவும் இந்த காலப்பகுதியில் தம்மாலான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். தமிழ் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகர் ரஜினிகாந்த் கடந்த காலங்களில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதாவை விமர்சித்து பேசியிருக்கிறார். இந்த நிலையில் தான் ஜெயலலிதாவை விமர்சித்து பேசவும் எதிர்க்கவும் காரணம் என்ன என்பது குறித்து நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு விளக்கம் அளித்து இருக்கிறார் நடிகர் ரஜினிகாந்த். தமிழ் திரையுலகில் தற்போது வரை சூப்பர் ஸ்டார் என்றால் ரஜினிகாந்த் மட்டும்தான். மனதில் பட்டதை பட்டென பேசிவிடும் சுபாவம் கொண்டவர். அப்படித்தான் ஜெயலலிதா குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என ரஜினிகாந்த் குரல் கொடுக்க அப்போது திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த நிலையில் ஜெயலலிதாவை தான் எதிர்த்ததற்கும் அவருக்கு எதிராக பேசியதற்குமான காரணத்தை தற்போது தெரிவித்திருக்கிறார் ரஜினிகாந்த். 1995ஆம் ஆண்டு பாட்சா படத்தினுடைய 100வது நாள் விழா நடைபெற்றது. அவ்விழாவில் தயாரிப்பாளர் வீரப்பன் கலந்து கொண்டிருந்தார். அப்போது மேடையில் அவர் இருக்கும் போது தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் பற்றி ரஜினி பேசினார். அப்போது RM Veerappan AIADMK அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அமைச்சர் மேடையில் இருக்கும் போது நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அது எனக்கு அப்போதைக்கு தெளிவும் இல்லை. அந்த சம்பவத்தின் பின்னர் அமைச்சரவையில் இருந்து RM வீரப்பனை ஜெயலலிதா நீக்கிவிட்டார். எனக்கு இந்த தகவல் தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். இரவு பூராக தூக்கமில்லை. போன் பண்ண யாரும் எடுக்கவில்லை. காலையில் RM Veerappan பேசினார். மன்னிப்பு கேட்டபோது ஒன்றுமே நடக்காதது மாதிரி பேசினார். நீங்க எல்லாம் எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க, இன்னைக்கு என்ன ஷூட்டிங், சந்தோஷமா இருங்க அப்படின்னு சாதாரணமாக பேசினார். நான் உடனே என்னால தான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் ஜெயலலிதா கிட்ட பேசவா என கேட்டேன். நீங்க பேசினாலும் அந்த அம்மா ஏற்க மாட்டாங்க, நீங்களா பேசி உங்க மரியாதையை குறைத்து கொள்ள வேண்டாம் என்றார். மேலும் நீங்க பேசி நான் அங்க போகணும்னு அவசியமில்லை என்றார். RM Veerappan எப்பேற்பட்ட மனுஷன், அவர்தான் ரியல் கிங் மேக்கர் என ரஜினி கூறியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
கரீபியன் தீவு நாடான டொமினிக்கனில் இரவு நேர கேளிக்கை விடுதி மேற்கூரை சரிந்து விழுந்த விபத்தில் பலி எண்ணிக்கை 98ஆக உயர்ந்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் பிரபல மெரங்கு பாடகர் ரூபி பெரஷின் ஜெட் செட் இரவு விடுதியில் நடந்த இசை நிகழ்ச்சியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களில் மாகாண ஆளுநரும் முன்னாள் மேயர் லீக் பேஸ்பால் வீரருமான ஆக்டேவியா டோட்டலும் பலியானவர்களில் அடங்குவதாக செய்திகள் தெரிவித்துள்ளன. மேலும் இந்த விபத்தில் 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த இரவு நேர கேளிக்கை விடுதியில் விளையாட்டு வீரர்கள், அரசியல்வாதிகள் உட்பட சில புகழ்பெற்ற நபர்களும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது.